நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சாப்பிடு, குடி. போ. பாட்டி, நான் நல்லா பால் ஊட்டி விடுறேன்ல?
ம், வா, நீயும் கொஞ்சம் சாப்பிடு. ஆ, இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் பூபதி வீட்டுக்கு வரல. என் பையன் பசியோட இருப்பான். அவனால பசியை தாங்கிக்கவே முடியாதே. நீ எங்க போன பூபதி, எங்க போன? அடக்கடவுளே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சே. பூபதி ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல? இது வரைக்கும் இந்த மாதிரி லேட்டா அவன் வந்ததே இல்லையே. ரத்னாவை இந்த நிலைமையில விட்டுட்டு இவ்வளவு நேரம் வராம இருக்கான். கடவுளே, எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. ஏன் பூபதி இன்னும் வீட்டுக்கு வரல?
சித்தியா? சொல்லுங்க சித்தி.
கருணாகரா, நம்ம பூபதி இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. என்ன பண்றது?
ஒருவேளை அவன் வீட்டுக்கு வரலன்னா எதுக்காக ஏன் தூக்கத்தை கெடுக்கிறீங்க? அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்கேயாவது போய் தொலையட்டும்.
டே கருணாகரா, பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா யோசிச்சு பாரு.
உன்னோட ஒவ்வொரு நல்லது கெட்டதுலயும் உனக்காக பூபதி வந்து நின்னு இருக்கான். அவன் செஞ்ச ஒரே ஒரு தப்புக்காக இந்த ஊர்க்காரங்க, உறவுக்காரங்க, அவனோட சிநேகிதங்க யாருமே அவன் கிட்ட பேசுறது இல்ல. என் பையன் தனி ஆளாயிட்டான். அவனுக்கு பெரிய தண்டனை கிடைச்சிருச்சு.
சித்தி, என்ன நடந்ததோ அவன் செஞ்ச பாவத்துக்கு கிடைச்ச தண்டனை. ஒருவேளை அப்படி உங்களுக்கு கவலையா இருந்தா அவன் மொபைலுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க.
நான் அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன் கர்ணா. அவன் போனை வீட்டுல வச்சுட்டு போயிட்டான். உன்னோட கோவம் நியாயமானதுதான் கர்ணா. ஆனா இன்னைக்கு ஒருவேளை பூபதி வீட்டுக்கு திரும்பி வரலன்னா இந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பு ஏற்படும். உன் சிநேகிதனுக்காக இல்லைன்னாலும் ரத்னாக்காகவாவது அவனை எங்க இருந்தாலும் தேடி கூட்டிட்டு வா. இன்னைக்கு ரத்னா அவளோட குழந்தைய இழந்துட்டாப்பா.
பூபதி எப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான் பாத்தீங்களா சித்தி? அவனால எங்களுக்குள்ள இருந்த நட்பு பிரிஞ்சுது. அப்புறம் இப்ப அவன் குழந்தைய கூட இழந்துட்டான். சித்தி, அவன் மேல இருந்த வெறுப்பு எனக்கு இன்னும் அதிகமா தான் இருக்கு.
உன்னால ரத்னாவோட வேதனையை புரிஞ்சுக்க முடியும்னா புரிஞ்சுக்கோ கர்ணா. இல்லைன்னா உன் மனசுல இருக்கிற வெறுப்பை வச்சு நீயே தாளாட்டிக்கிட்டே இரு.
சித்தி, நான் என்
வெக்கத்துல தலை காட்ட முடியாம எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருப்பாங்க.
கர்ணாண்ணே.
என்னாச்சு? பூபதி பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா இல்லையா?
இல்ல, பூபதி அண்ணன் எங்க இருக்காருன்னு தெரியல.
வேற எங்க போயிருப்பான்? கோயில்லையாவது குளத்து பக்கத்துலயாவது எங்கேயாவது உட்காந்துட்டு இருப்பான். அவன் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இருப்பான்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியல. கடவுளே, என் பூபதிய காப்பாத்துப்பா, காப்பாத்துப்பா. ஆனா நான் நான் எதுக்கு உன்கிட்ட இதை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்? உனக்கு தான் பூபதியை பத்தி கவலையே இல்லையே. உனக்கு அவனை பத்தியும் அவன் குடும்பத்தை பத்தியும் கவலை இருந்திருந்தா அந்த பொண்ணு அவனை சந்திக்க விட்டுருக்க மாட்டியே.
என்ன கருணா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அட வாங்கண்ணே, இந்த பூபதி அவன் வீட்டை விட்டு எங்க போனான்னு யாருக்குமே தெரியலையா? எல்லாரும் அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம பூபதியா? நான் அவரை பார்த்தனே.
என்ன சொல்ற?
ஆமாங்க, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பூபதி ஹைவேஸ்ல போறதை நான் பார்த்தேன். இருட்டுல தனியா நடந்து போயிட்டு இருந்தாரு. நான் அவரை நான் அவரை பலமுறை கூப்பிட்டு பார்த்தேன்.
கொஞ்சம் மெதுவா பேச.
ஆனா எந்த பதிலும் சொல்லாம போயிட்டே இருந்தாரு. நான் கூப்பிட்டதை கொஞ்சம் கூட கண்டுக்காம அந்த இருட்டுல காட்டுக்குள்ள நடந்தே போயிட்டாருமா.
காட்டுக்குள்ளையா?
ஆமாங்க, நான் அவரை கூப்பிட்டுக்கிட்டே ஓடுனேன். ஆனா அந்த இருட்டுல காட்டுல யானை கூட தெரியாது. மனுஷன் எப்படி தெரியுமா?
இதுக்கப்புறமா என் ரத்னாவை பத்திரமா பார்த்துக்கங்க.
சித்தி என்னாச்சு? சித்தி
என் பூபதி போயிட்டான், போயிட்டான். கர்ணா, அவனால இதை தாங்கிக்க முடியல. நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டான் என் பூபதி, விட்டுட்டு போயிட்டான். சரி சரி, இப்ப என்ன ஆச்சு? ஆ, இவன் சொல்றதை எப்படி நம்ப முடியும்? டேய் முட்டாள், உனக்கு மூளை குழம்பிருச்சு, நீ பைத்தியம் ஆயிட்ட. எப்ப பார்த்தாலும் நாள் பூரா தண்ணி அடிச்சுட்டு படுத்துக்கிட்டு இருப்ப, வாய்க்கு வந்ததை உளறிக்கிட்டு இருப்ப. வாய மூடு, தயவு செஞ்சு உன் வாயை திறக்காத.
இல்லைங்க வந்து
அட, ஒரு குடிகாரன் பேச்ச எப்படி நம்ப முடியும் சொல்லு? இங்க பாரு ரத்னா, இங்க இங்க பாருமா, பூபதி இப்ப வரலன்னா என்ன, நிச்சயம் காலையில வந்துருவான். விடிஞ்சதும் வரலன்னா மத்தியானத்துக்குள்ள கண்டிப்பா வந்துருவான். என் பூபதி அந்த மாதிரி ஆள் இல்ல, ஓடி ஓடிலாம் போக மாட்டான். அவன் அவனோட குடும்பத்தை விட்டுட்டு நிச்சயம் எங்கேயும் போக மாட்டான். அவன் என்ன அவ்வளவு பலவீனமான ஆள்னு நினைச்சிட்டீங்களா? பேச வந்துட்டாங்க. ரத்னா, நீ போய் பால் குடிச்சிட்டு போய் தூங்கு போ. கடவுளே, நான் என்ன பேசிட்டு இருக்கேன்? நீ தான் பால் குடிச்சிட்டல, நீ போய் சாப்பிட்டுட்டு போய் தூங்கு போ போ. நீங்க எல்லாரும் ஏன் என் முகத்தையே பார்த்துட்டு இருக்கீங்க? போங்க போங்க, அவங்க அவங்க வீட்டுக்கு போய் தூங்குங்க. நில்லுங்க, சொன்னது அப்படியே கிளம்பிட்டீங்க. என் பூபதியை தேட வேண்டாமா? உங்களால எப்படி தூங்க முடியும்? கேளு கர்ணா, என் பூபதி கிடைச்சதும் அப்ப ஏன் சார்பா அவன் கண்ணத்திலேயே ஒரு அறை விடு. அதுக்கப்புறம் உடனே என் கண்ணு முன்னாடி என் பூபதியை கொண்டு வந்து நிறுத்து. புரிஞ்சுதா? போங்க, போய் சீக்கிரமா போய் தேடுங்க போங்க. நீ போய் சாப்பிடுமா போ. போங்க போங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க. எந்த இடத்தையும் விட்டு வைக்காதீங்க. நல்லா தேடி பாருங்க, ஹைவேல தேடி பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலயும் எப்படியாவது என் பூபதியை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க. கடவுளே, என் பூபதியை திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடு.
சித்தி சித்தி, ஏன் சித்தி எதுக்கு எதுக்கு அழறீங்க சித்தி?
கடவுளே.
ஏன் சித்தி, அவனுக்கு ஒன்றும் ஆகாது. நான் சொல்றது முதல்ல கேளுங்க.
கிராமத்துக்கு வெளியில ஒரு குளம் இருக்குல்ல, அங்கேயும் தேடிப்பாரு. அப்புறம் அந்த அந்த தண்டவாளம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல எல்லாம் தேடிப்பாரு.
இல்ல இல்ல சித்தி, சித்தி நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
கருணா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். என் வாய்க்கு என்னாச்சுன்னு தெரியல, அப்படி பேசி தொலைச்சிட்டேன். கருணா, என் பையனை பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்லையும் தேடி பாருப்பா. உனக்கு உனக்கு எந்த செய்தி கிடைச்சாலும் எனக்கு எனக்கு கண்டிப்பா தெரிவிக்கணும்.
அப்படிலாம் இல்ல சித்தி, ஒன்னும் ஆகாது சித்தி. நான் இருக்கல உங்க பையன், நான் போய் அவனை தேடுறேன் சித்தி. விடியறதுக்குள்ள உங்க பையன் உங்க கண்ணு முன்னாடி நிப்பான். நீங்க அழாதீங்க சித்தி, நீங்க அழாதீங்க,
பூபதி.
நீங்க அழாதீங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அவர் வந்துட்டாரு போல இருக்கு, அதனால தான் அவரோட செருப்பு இருக்கு.
அழுவாத அழுவாதம்மா. அப்பா தங்கச்சிக்கு பால் கொண்டு வாங்க. அப்பா அப்பா தங்கச்சி அழுகுற, பால் கொண்டு வாங்க. அட, நான் மறந்தே போயிட்டேன். அப்பா தான் பட்டணத்துக்கு போயிருக்காரே. இரு, நான் போய் உனக்கு பால் எடுத்துட்டு வரேன்.
குண்டு பாட்டி, நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம், உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால அவளுக்கு குணமாற வரைக்கும் உங்களை நான் தான் பாத்துக்க போறேன்.
நல்லது. குண்டு பாட்டி, சப்பாத்தி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்,
என்ன மாதிரி மெல்லிசா பண்ணுங்க, உங்களை மாதிரி குண்டா பண்ணிடாதீங்க.
வாய முடுற,
பாட்டி, என் தங்கச்சிக்கு பால் கொடுங்க, அவ ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்கா.
அத குடு.
இல்ல குண்டு பாட்டி, நீங்க பால் தாங்க, நான் அதுல ஊத்திக்கிறேன்.
என்ன பண்ற நீ? இதெல்லாம் உன்னால முடியாது, அடம் பிடிக்காத.
என்னால முடியும் குண்டு பாட்டி. குண்டு பாட்டி, அப்பா சொல்லிட்டாரு, இது மட்டும் இந்த வீட்டோட ஆம்பளை நான் தானா? ஆனா அம்மாவையும் தங்கச்சியும் ரெண்டு பேருமே நான் தானே பாத்துக்கணுமா? அப்ப கத்துட்டு தானே ஆகணும்.
உன்கிட்ட இத பூபதி சொன்னானா?
ம்,
எப்போ எங்க சொன்னா?
நேத்து தான் பட்டணத்துக்கு போற ரோடு இருக்கும்ல, அங்கதான் அவர் என்னை பார்த்தாரு. பட்டணத்துக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
வேற வேற என்ன சொன்னா?
அப்புறம் என் தங்கச்சி பாவம் இல்லையா, அவரும் தப்பானவர் இல்லையா? ஆனா குண்டு பாட்டி, நீங்க ஏன் பால்ல ஸ்பூனை வச்சு கலக்கிட்டு இருக்கீங்க?
அது ரொம்ப சூடா இருக்கு இல்லையா, அதான் ஆத்திக்கிட்டு இருக்கேன். கொடுப்பா. பூபதி வேற ஏதாவது சொன்னானா? எப்ப வருவான்?
இல்ல, அதெல்லாம் சொல்லல. ஆனா வழக்கம் போல த்ரீ ஃபோர் டேஸ்ல வந்துருவாரு.
சரிப்பா.
குண்டு பாட்டி, ஏன் இப்படி பண்றீங்க?
பாலோட சூடு குறைஞ்சிருச்சான்னு பார்த்தேன். சின்ன குழந்தை இல்லையா, வாய் சுட்டுடும். அப்புறம் Ranveer, ஏ கேட்டுட்டு போடா. கடவுளே, பூபதி, வீட்டோட எல்லா பொறுப்புகளையும் உன் பையனை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்க. ஒருவேளை உண்மையிலேயே நீ எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டியா என்ன?
அம்மா, நான் இப்பதான் உங்க வயிறு மேல நீங்க கை வைக்கிறத பாக்குறேன். உங்களுக்கு பசிக்குதா? சொல்லுங்க, என்ன வேணும்? நான் பாட்டிக்கிட்ட போய் சமைக்க சொல்றேன்.
இப்ப பசி இல்லப்பா. பசிக்கும் போது நான் சொல்றேன்.
அப்புறம் அம்மா, நான் பஜார் பக்கம் தான் போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
நீ வாங்கிட்டு வருவியா?
ம், வேற யாரு? இனிமே நான் தான் உங்களை கவனிச்சுக்கணும்.
அப்படியா? நீ உன்னோட அம்மாவை பாத்துக்குவியா?
ஆ, இனிமே நான் தானே இந்த வீட்டோட ஆம்பளை. வீட்டில் பொம்பளைங்களை பார்த்துக்கிறதுக்கு தானே வீட்டு ஆம்பளைங்களோட வேலை. அப்பா என்கிட்ட என்ன சொன்னார்னா,
Ranveer, போ போ, உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்திருக்காங்க பாரு, போய் அவங்க கூட விளையாடு போ.
அப்படியா எல்லாரும் வந்துட்டாங்களா? உண்மையாவா?
இல்ல போய் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, அப்பா எல்லாரும் வந்துப்பாங்க.
உன் பையன் இருக்கானே, போன ஜென்மத்துல கொசுவா பிறந்திருப்பான். ஒரு தடவை காது பக்கத்துல வந்து பேச ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நிறுத்தவே மாட்டான். முதல்ல சாப்பிடு ரத்னா. எனக்கு ஃபோன் வருது, நான் போய் பேசிட்டு வரேன். கர்ணா.
சித்தி.
சொல்லுப்பா, ஏதாவது நல்ல செய்தியை மட்டும் சொல்லு.
நீங்க சொன்ன எல்லா இடத்துலயும் நான் ஒண்ணு விடாம தேடி பார்த்துட்டேன். ஆனா அவ எங்கேயுமே இல்ல சித்தி.
கடவுளே, என் பூபதி எங்க போயிருப்பான்? எங்க போனா?
ஏ இங்க பாரு. அட பாரு, இன்னும் பாரு, இங்க பாரு, இத பாரேன். நான் தான் சொல்றேன்ல, என் தங்கச்சி சின்ன வயசா இருக்கும்போது அவ கண்ணு இன்னும் சிகப்பா இருந்துச்சு.
இருக்கவே முடியாது. என் தங்கச்சியோட கன்னத்துக்கு முன்னாடி சகப்பு தக்காளி வச்சா கூட தோத்து போயிடும். இதானே உன் தங்கச்சியோட போட்டோ? அவ கண்ணை எங்க சகப்பா இருக்கு பாரு பாரு. உனக்கு அந்த பெரிய காத்தாடி மேல சத்தியம். உண்மையா சொல்லு, ஒருவேளை நீ போய் சொன்னா உன்னோட பெரிய காத்தாடி அறுத்து போயிடும். சொல்லு, என் தங்கச்சி கண்ணம் தானே ரொம்ப சகப்பா இருக்கு.
சொல்லு.
ஆ இருக்கு, ஆனால் ரொம்பலாம் கிடையாதுண்ணே.
அட என்னது இது?
இது குழந்தைங்களோட வண்டி. நடுவில் ஒரு வாட்டி எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதப்போ மாமா தான் தங்கச்சியை பார்த்துக்கிட்டாரு. தினமும் இந்த வண்டியில் உட்கார வச்சு சுத்த கூட்டிகிட்டு போவார்.
வீட்டில் அவர் தானே ஒரே ஆம்பளை, என்ன மாதிரி. ஆனா இந்த மாதிரி வண்டி என் தங்கச்சி கிட்ட கூட இருக்கணுமே. எங்க கிடைக்கும் இந்த வண்டி? எங்க கிடைக்கும்னு எனக்கு தெரியும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
போதும்.
ஒரு நிமிஷம் இவ்வளோ பிடியேன்.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய்.
ம் சரி, இப்ப நல்லா இருக்கு. என் தங்கச்சியோட சின்ன வண்டி ரெடி ஆயிடுச்சு. கொடு.
இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை.
நான் தானே வீட்டோட ஆம்பளை.
உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.